பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. என் வில்லை நான் நம்புவதில்லை, என் வாள் என்னை காப்பாற்றுவதும் இல்லை. நீரே பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றினீர், எங்களை வெறுப்போரை வெட்கமுற செய்தீர். No, I won't trust in my bow, my sword won't save me, because it's you who saved us from our foes, you who put those who hate us to shame. திருப்பாடல்கள் அதிகாரம் 44 வசனம் 6 மற்றும் 7. சிலுவை பாதையில் முதல் நிலையை நான் பார்க்கும் பொழுது என்னை பற்றி பிறர் தீர்ப்பிட்டு நான் குற்றவாளி என்று சொன்னது என் நினைவுக்கு வந்தது. பிறகு இரண்டாம் சிலுவை பாதை நிலையை நான் உற்று பார்க்கும் பொழுது என்னால் சுமக்க முடியாத பாரமான சிலுவையை என் மீது கட்டாயத்தினால் என் மீது சுமத்தினது என் நினைவுக்கு வந்தது. மூன்றாம் சிலுவை பாதை நிலையை உற்று பார்க்கும் பொழுது நான் வாழ்வில் விழுந்திருக்க வேண்டியது, ஆனால் விழவில்லை. எப்படி என்று நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த பாரமான சிலுவையை நான் சுமக்கவில்லை, என் கடவுள் இயேசு கிறிஸ்து எனக்காய் சுமக்கின்றார். அதனால் நான் விழவில்லை. என் எதிரிகள் கண்முன் கம்பீரத்தோடு நிற்கின்றேன். கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தினால் நான் என் பகைவரிடமிருந்து காப்பாற்றப்படுகின்றேன். அவர்கள் முன் நான் தலை நிமிர்ந்து நிற்கின்றேன். அவர்களோ என் முகத்தை பார்க்கும் பொழுது என் கடவுளின் செயல்களை நினைத்து வெட்கமுற்று நிற்கின்றனர். என் பலமோ, என் திறமையோ, என் பணமோ, என் உறவினர்களோ, என் நண்பர்களோ என்னை காப்பாற்ற முடியவில்லை. என் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்னை காப்பாற்றி தேற்றுகின்றது. இந்த உலகத்திலேயே நம்மை காப்பாற்றும் ஒரே அன்பு கரம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். எந்த நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. எந்த நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.